வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
திருச்சியில் ஸ்ரீரங்கம் தொகுதி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பூத் கிளை நிர்வாகிகள் பயிற்சி கூட்டம் கோப்பு நடராஜ் ஏற்பாட்டில் முன்னாள் அமைச்சர் திருச்சி வடக்கு மாவட்ட செயலாளர் பரஞ்சோதி தலைமையில் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் பரஞ்சோதி கூறுகையில், பூத் கிளை கழக நிர்வாகிகளுக்கான பணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறவுள்ள தமிழ்நாடு சட்டமன்ற பொது தேர்தலையொட்டி ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் உட்பட்ட ஒன்றிய, நகர, பகுதி, பேரூராட்சி ஆகியவற்றில் அமைக்கப்பட்டுள்ள பூத் பாக கிளைகளில் ஒவ்வொரு பூத்திற்கும் ஒரு வாட்ஸ்அப் குழு ஆரம்பிக்க வேண்டும். அந்த வாட்ஸ்அப் குழுவில் அந்த பூத் பாக கிளை செயலாளரை அட்மினாக போட வேண்டும். அந்த பூத்தில் உள்ள ஒன்றிய, நகர, பகுதி, பேரூராட்சி கழக செயலாளர், ஒன்றிய, நகர, பகுதி, பேரூராட்சி தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் மற்றும் அந்த பூத்திற்குட்பட்ட அனைத்து நிலை நிர்வாகிகள் அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும். பூத் கிளைக்கழக நிர்வாகிகள் பூத் எல்லைக்குள் உள்ள அனைத்து நிலை நிர்வாகிகளுடன் இணைந்து திமுகவின் பொய்யான வாக்குறுதிகள் மற்றும் விடியா திமுக ஆட்சியின் அலங்கோலங்களை எடுத்து கூறியும் மக்கள் நலன் திட்டங்களையும் முத்தாக கருதி கழக ஆட்சியில் நிறைவேற்றிய சாதனைகளையும் வீடு வீடாக சென்று விளக்கமாக எடுத்து கூற வேண்டும். பூத் கிளைக்கழக நிர்வாகிகள் திமுகவின் உருட்டுகளும் திருட்டுகளும் திணை பிரச்சாரம் மேற்கொண்டு மக்களிடம் ரேங்க் கார்டை பூர்த்தி செய்து பெற வேண்டும். ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் இறந்தவர்கள், போலி வாக்காளர்கள் நீக்குதல் மற்றும் புதிய வாக்காளர் சேர்த்தல் பணிகளை பி எல் ஏ இரண்டு முகவர்கள் மூலமாக மேற்கொள்ள வேண்டும். இடைத்தேர்தல் பணிகளில் நாம் வாக்காளர்களை குடும்பம் குடும்பமாக அடையாளப்படுத்துவது போல முறையாக குறிக்க வேண்டும் என்று இவ்வாறு கூறினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அரசு தலைமை கொறடா ஆர் மனோகரன், முன்னாள் அமைச்சர் திருமதி வளர்மதி, மாநில சிறுபான்மை துணை செயலாளர் புல்லட் ஜான் மற்றும் பூத் கிளை மாவட்ட பொறுப்பாளர்கள் தாடி மா ராசு, பூத்து கிளை நிர்வாகிகள் பயிற்சி பொறுப்பாளர்கள் P Visweswaran, C N C Siva, Thirunavukkarasu மற்றும் மாவட்ட, மாநில, ஒன்றிய, வட்ட பூத் நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமோர் உடனிருந்தனர்.
கூட்டத்தில் நீங்கள் எல்லாம் சிறப்பாக எடுத்து காட்டினீர்கள். அதற்காக உங்கள் அத்துணை பேருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியாருடைய சுற்றுப்பயணத்திற்கு பிறகு, எழுச்சி பயணத்திற்கு பிறகு மக்களுடைய ஆதரவு பல மடங்கு நம்முடைய இயக்கத்திற்கு கூடியிருக்கிறது. பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் உறுதியாக நடைபெறக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சராக வரப்போறாருன்னு இங்கே அத்தனை சார்பு மக்களும் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
மிகப்பெரிய அளவிலே பொதுச் செயலாளருடைய கூட்டத்தை நடத்தியதற்கு பிறகு இன்றைக்கு நாம் அதிகமாக நாம் ஒவ்வொரு முறையாக ஒவ்வொரு ஒன்றியமாக சந்திக்கின்ற நேரத்தில் மக்களுடைய ஆதரவை நாம் ஒன்று திரட்டுகின்ற பணியை, அதுவும் ஒவ்வொரு பூத்து வாரியாக மக்களுடைய ஆதரவை ஒன்று திரட்ட வேண்டும் என்பதற்காக இந்த பயிற்சி முகாம். நாம் ஒரு வருட காலமாக ஒவ்வொரு பூத்திலையும் பூத்து கிளை ஒன்பது பேர் கொண்ட கிளை அமைத்திருக்கோம். இது நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை நான்கு சட்டமன்ற தொகுதியிலையும் ஒவ்வொரு ஊராட்சியா நம்ம வந்திருக்கோம். நம்ம இங்க இருக்கக்கூடிய அண்ணன் தாடி தாடிமா ராசு, நம்முடைய அமைப்பு செயலாளர்கள் வளர்மதி, மனோகரன் மற்ற நிர்வாகிகள் எல்லாம் ஒவ்வொரு ஊராட்சியா வந்து இந்த ஒன்பது பேருடைய கிளைக்கழகத்தை பூத்து கிளையை அமைச்சிருக்கிறோம். அந்த கிளைக்கழகத்தினுடைய பணியை நாம் சிறப்பாக ஆற்ற வேண்டும். நடைபெறக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம எளிமையா எடுத்துக்க கூடாது. நம்ம மக்கள் ஆதரவு நமக்கு இருந்தாலும் கூட நம்முடைய பணியை இன்னும் ஒருங்கிணைத்து ஒன்றுபட்டு நாமெல்லாம் இணைந்து சிறப்பாக பணியாற்ற வேண்டும். அதற்காக தான் இந்த பயிற்சி முகாம். இதுல நாம இருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு பூத்து கிளையில இருக்கக்கூடிய ஒன்பது பேர், இந்த ஒன்பது பேரும் அதுல செயலாளரை நம்ம போட்டு நியமிச்சிருக்கோம். இந்த செயலாளர்களுடைய செயலாளரை உள்ளடக்கி அவருடைய அட்மினா கொண்டு ஒரு குரூப், வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிக்கணும். இங்க இருக்கக்கூடிய நம்முடைய ஐடி விங்கினுடைய நிர்வாகிகள், இன்னும் நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் நிறைய தலைமை கழகத்தினுடைய செய்திகளை வெளியிடக்கூடிய நல்ல அனுபவம் பெற்றவர்கள்லாம் இங்க இருக்கிறீங்க. நீங்க ஒவ்வொரு ஊராட்சியிலையும் அந்த வாட்ஸ்அப் குரூப்பு.